வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. இப்போ மருதநாயகம் பற்றிய பரபரப்பு கடந்த ரெண்டு நாளாக ஓடிட்டுருக்கு. அவர் மனசில் உள்ளதை அப்படியே சொல்லிட்டார். பட் மருதநாயகம் வந்து எடுக்க போகிறோம், எடுக்க முடியாது, அதில் கமல் நடிக்க முடியாது, அப்படி இப்படிலாம் சில பேச்சுக்கள் இருந்தது. ஆனால் அந்த பேச்சுக்கள் எல்லாம் அது சரியானதல்ல. ஏன்னா இப்போ டெக்னிக்கல் யுகம், அதைத்தான் அவர் கமலே சொல்லியிருக்காரு. டெக்னாலஜி வந்து இப்போ எவ்வளவோ முன்னேறி இருக்குது. இவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்க நேரத்தில் நம்ம மருதநாயகம் மாதிரி ப படத்தை எடுக்கலாம், மருதநாயகத்தையே எடுக்கலாம், அதுக்கான ஸ்கோப் இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. பட் அவருடைய புக்கில், குட் புக்கில் வந்து மருதநாயகம் கைவிடப்படலை. அது எழுதப்படாத, அதாவது பட்ஜெட் மற்றும் போடலையே தவிர மற்றபடி அதற்கான எல்லாமே ரெடி. ஏற்கனவே அந்த திரைக்கதை வசனம் அதெல்லாம் அதெல்லாம் போட்டு எல்லாம் கரெக்டாக இது பண்ணி வச்சுட்டாரு. சந்தான பாரதி டைரக்ட் பண்ண படம். இப்போ அந்த படத்தினுடைய ஒரு காட்சியை இப்போ வந்து தெலுங்கு படம் நம்ம ராஜமௌலி தயார தயாரித்து டைரக்ட் பண்ண ஒரு படம், நம்ம மகேஷ் பாபு நடித்த படத்தில் காளமாடு மேலே தாவி ஏறுற மாதிரி டெக்னிக்கல் அந்த உத்தியோடு அவங்க எடுத்திருக்காங்க. நிஜ காளமாட்டில் ஏறு அப்படி தாவி ஏறலை. ஆனால் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் இந்த மருதநாயகத்துக்காக நிஜமாகவே தாவி, அதாவது கோமணம் அணிந்து தப்பிச் செல்லும் அந்த கேரக்டர் கான் சாஹிப் என்ற மருதநாயகம் தப்பி போகிற காட்சி அது. அப்போ கோமணம் தான் கட்டியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு சீன் அதில் இன்னொன்று இருக்கும். அம்பு பட்டு கீழே அப்படியே கடற்கரைய ஒரு நதி ஓரமாக படுத்து கிடப்பார். இடுப்பில் கோமணம் மட்டும்தான் இருக்கும். அப்போ ஒரு கழுகு வந்து அவருடைய தொடையை குத்தி கிழிக்கும், சதையை எடுக்கும். அது கோழிக்கறி, அவர் உடம்புல வச்சு ஒட்டப்பட்ட அந்த கறி. ரியலாக எடுக்கணுங்கிறதுக்காக அந்த கழுகுக்கு நிறையா ட்ரைனிங்லாம் கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஆந்திராவிலிருந்து வரவழைக்கப்பட்ட அந்த கழுகு. அதான் அது கரெக்டாக இருந்தால் அதெல்லாம் படம் எடுத்து ஒரு புட்டேஜாக எல்லாம் வெளியிட்டாங்க. இந்த படத்தை தொடக்கி வச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதை மீண்டும் நாம் உலக அரசி, அந்த காலத்தில் சூரியனே மறையாத சாம்ராஜ்யம் எதுன்னு சொன்னால் பிரிட்டிஷ் ராஜாங்கத்தை தான் சொல்லுவாங்க. அந்த மகாராணி வந்து தொடக்கி வச்சது. முதல்வர் கலைஞர், டாக்டர் கலைஞர் அப்போ இருந்தார். அப்போ அந்த விழாவுக்கு வந்து நம்ம ரஜினிகாந்த் அழைக்கப்பட்டிருந்தார், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அழைக்கப்பட்டிருந்தார், இன்னும் முக்கியமான திரையுலக பிரமுகர்கள்லாம் அழைக்கப்பட்டிருந்து கௌரவிக்கப்பட்டாங்க. ராணியின் முன்னால் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மரியாதை கிடைத்தது. இந்தியாவிலே எந்த படத்தை தொடக்க விழாவுக்கும் ராணி போனது கிடையாது. இந்த மாதிரி நடிகர்களோட கலந்துரையாடியதும் கிடையாது. கலந்தோன்னா ஹாய் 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 இந்த இது சொன்னது கூட கிடையாது. அந்த பாக்கியம், அந்த ஒரு வாய்ப்பு உலகநாயகன் கமல்ஹாசனால் தமிழகத்திற்கு கிடைத்தது. அது ஒரு பெருமை. அந்த மருதநாயகம் ப அப்போதைய பணப்பற்றாக்குறையினால் அது தொடராமல் போய்விட்டது. எடுக்கப்பட்டது வரைக்கும் போட்டு பார்த்தாங்க, எல்லாருமே பிரமாதமாக இருக்குது, இதை நீங்கள் தொடரலாமேன்னு சொன்னாங்க. அப்பவும் போதிய பணப்பற்றாக்குறை. இப்போது தொழில்நுட்பத்தின் காரணமாக அது சுலபமாகிவிட்டது. இவர் ஏற்கனவே ஏஐ அந்த டெக்னிக்கலை தான் படிச்சிருக்காரு. படிச்சுட்டு அமெரிக்காவில் போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் இங்கே படிச்சுட்டு அவர் வந்திருக்காரு. ஆகையினால அது ஒரு சாத்தியம்தான். அது எப்போ எடுக்கப்படும்னா, இப்போ கையில் மூணு பட்ஜெட் இருக்குது. இந்த மூணு பட்ஜெட்டையும் முடிக்கணும். அவரே சொல்லியிருக்காரு. அதாவது க நம்ம ஆந்திராவில் இந்த கல்கி அது முடியணும், இந்தியன் த்ரீ முடியணும். அவர் சொன்னது இந்தியன் த்ரீயும் இதில் குறிப்பிட்டிருக்காரு. இந்தியன் த்ரீ வந்து ஒரு முக்கியமான படமாக இருக்கும், அது எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய படம், அது முக்கியமான படமாக இருக்கும், அது கைவிடப்படலை, அதனுடைய இதுவும் இருக்குது. தக் லைஃப் எடுத்தோம், அது முடிஞ்சிருச்சு. இந்த மூணு படத்தையும் முடிச்சுட்டு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ப்ராஜெக்டில் இறங்க போகிறேன் அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னார். அந்த மிகப்பெரிய பட்ஜெட் எது, அந்த மிகப்பெரிய படம் எது அப்படின்னா இந்திய இராணுவங்களை பற்றியது, முப்படைகளை பற்றியது. அதனுடைய சோல்ஜர்களுடைய வீரம், காதல், தியாகம், சாக்ரிஃபைஸ், தியாகம், இதெல்லாம் கலந்து ஒரு முப்படைகளை பற்றிய ஒரு படம். இந்த படம் வெளிவருமானால் உலகத்தினா உலகத்தினரால் உயர்ந்து பாராட்டப்படும், வியந்து பாராட்டப்படும்னு உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ சொல்லியிருக்காரு. ஆக அந்த ஒரு மிகப்பெரிய திட்டமும் இருக்குது. அதுக்கு சமமாக மருதநாயகமும் இருக்குது. இந்த மருதநாயகம் இப்பொழுது தூசி தட்டி எடுத்து வச்சுட்டாங்க ஆஃபீஸில். அதற்கான வேலைகள் எல்லாம் கரெக்டாக இருக்கா, இல்லை சேஞ்ச் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு இதில் உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்கார். ஆக அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ அடுத்து இப்போ ராஜமௌலி தன்னுடைய படத்தினுடைய வாரணாசிங்கிற படத்தினுடைய முன்னோட்டத்தை ஹைதராபாத்தில் மிகப்பெரிய பொருள் செலவில் நடத்தினார். இந்தியாவில் உள்ள அத்தனை மொழி பத்திரிகையாளர்களையும் வரவழைத்து அவர்களுக்கு முன்னால் இதை வெளியிட்டார். வெளியிட்டார்னா நூற்றி முப்பதுக்கு ரெண்டு நூற்றி முப்பது அகலம் உயரம் வெண் திரை, எல்சிடி திரை. அந்த எல்சிடி திரையில் வெளியிடும்போது முதல் தடவையும் த சரியாக வரல, ரெண்டாவது தடவையும் சரியாக வரல, தொழில்நுட்ப காரணமாக சரியாக வரலை. இதை பற்றிய தனது வருத்தத்தை பதிவு செஞ்சார் ராஜமௌலி. நான் நாத்திகங்கிறத முதலே சொல்லிட்டார். எங்கள் அப்பா வந்து, அதாவது அவருடைய அப்பா ராஜமௌலியுடைய அப்பா பேசும்போது என்ன சொன்னார்னா, என் மகன் மனதில் ஒரு அனுமன் இருக்கார், அந்த அனுமன் இருந்து தான் காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குறான் அப்படிங்கிற ரீதியில் அவர் பேசிட்டு போயிட்டார். அதுக்கு இவர் மறுதளித்து பேசினார், நான் நாத்திகன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, என் மனதில் வந்து கட அனுமன் இருக்கார் அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். என் மனைவி கூட பூஜை அறையில் அனுமனோட ஏதோ நேரில் பேச நேருக்கு நேரம் இருந்து பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதையும் நான் பார்த்து கடந்து செல்வேன். ஆனால் இப்போ வந்து என் மனசில் இருக்கார், அதனால் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்களே, அந்த அனுமன் இந்த ரெண்டு தடவை தேட தடை ஏற்பட்டுச்சுல்ல, அதை ஏன் அவர் தவிர்க்கலை, அதை ஏன் தடுக்கலை அப்படின்னு ஒரு பேச்சு பேசினார். இது அவருடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடு. அவருடைய கொள்கை கடவுள் மறுப்பு கொள்கை, அவர் கொள்கை. அவர் பகிரங்கமாக அவருடைய ஆதங்கத்தை கொட்டிட்டார். இதை பயன்படுத்தி பிஜேபியினுடைய துண்டு பிரசுரங்கள், பிஜேபியினுடைய துக்கடாக்கள் எல்லாம் எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கடவுள் மறுப்பாளர், இந்துத்துவ எதிர்ப்பாளர் அப்படின்ட்டு. நாத்திகர்னு சொல்கிறதுல அதில் எங்கே வருது இந்துத்துவ எதிர்ப்பு? நாத்திகர் அவருக்கு கடவுள் இல்லைங்கிற கொள்கை அவருக்கு. ஏன் இங்கே தமிழ்நாட்டில் பெரியாருன்னு சொல்லலையா, பேரறிஞர் அண்ணா சொல்லலையா, கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர் சொல்லலையா கடவுள் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது தான் அவங்களுடைய கொள்கை. கடவுள் நம்புறவன் நம்பிக்கோ, நம்பாதவன் திராவிடத்தில் இரு அப்படிங்கிறதானே இன்றைக்கு வரையும் இருந்து வருகிற நிலைமை. அதை அவர் சொன்னார், அவர் அது ஒரு உரிமை. அதுக்கு இப்போ கடும் எதிர்ப்பு அங்கே கிளம்பியிருக்கு. இதை அதை பயன்படுத்தி இங்கேயும் அவருக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை உண்டாக்கி வாரணாசி படத்தை தடை பண்ணுவதற்கான சில வேலைகளில் சில சில்லுண்டு ஊடகங்கள்லாம் ஈடுபட்டிருக்குங்கிறத சொல்லிட்டு மற்றபடி நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.